Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ உங்க ராசியை விட்டு கிளம்பி ஒன்பதாம் இடத்துக்கு போறார். இந்த வருஷம் மே மாசம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடகராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்தவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த வருஷம் பதினெட்டாம் தேதி, அதாவது குரு பெயர்ச்சியாகி நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தவர் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது அத்தனை பெயர்ச்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கு. ஆக நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா இந்த வருஷத்துல இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் மாறி இருக்காங்க, இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க செல்லக்கூடிய நட்சத்திரங்கள், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்களையும் கணக்கில் எடுத்துதான் நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் கடகராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம இங்க ஒரு அடிப்படையான உண்மையை புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் அத்தனையுமே நல்ல கிரகங்கள் தான். அதே சமயத்துல கிரகங்கள் அத்தனையுமே தீமையான பலன்களை செய்யக்கூடியவங்க தான். நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய ஆளுமையில தான் இருப்போம். குறிப்பா பாத்தீங்கன்னா இங்க குரு செஞ்சா சனி செய்ய மாட்டாரு, நமக்கு சனி செஞ்சா ராகு செய்ய மாட்டாரு, ராகு செஞ்சா கேது செய்ய மாட்டாரு, கேது செஞ்சா சனி செய்ய மாட்டாரு. இப்படி எல்லாருக்குமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தன்மை நம்மளை ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆக எல்லா கிரகங்களுமே நமக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறது இல்லை. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அத்தனை கிரகங்களும் மாற்றம். இதுவரைக்கும் கஷ்டமா சனியில பட்டுட்டு இருந்த கஷ்டம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகுது. அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஆனா இன்னொரு பக்கம் உங்க ராகு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துருவார். இப்படி ஏதோ ஒரு விதத்துல நாம எல்லாரும் கிரகத்தினுடைய ஆளுமையில இருக்கோம். இங்க கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த வருஷம் நம்முடைய பொருளாதார நிலைகள், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியாக நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். வேலைக்கு அப்புறம் நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்றதாக இருந்தால் அந்த தொழில் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியாக நம்முடைய கல்வி இந்த வருஷம் எப்படி இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய திருமண வாழ்க்கை, திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் அதுக்கப்புறமாக நமக்கான குழந்தை பாக்கியம், மற்ற ஏற்ற இறக்கங்கள், இது அத்தனையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல கடகராசியில பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு? இந்த வருஷம் அதிர்ஷ்டமே பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு சனி பகவான் கிளம்புறாரு, அஷ்டமத்துல இருந்து கிளம்புறாரு. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். குறிப்பா இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அவர் அங்க ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க லாபஸ்தானத்தை பார்க்க ஆரம்பிக்கிறார். ஆக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்த்தாலே இந்த வருஷம் நீங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நினைச்சீங்களோ உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்துல பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்க சனி இருக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனாலும் உங்களுடைய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுலேயும் உங்களுக்கு பொருளாதாரம், கையில பணம், தனம் இருக்கு, கண்டிப்பா உண்டு. அதுலேயும் ராகு கேது பயிற்சி, கேது உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருவார். ஆக நீங்க அந்த காலங்கள்ல பணத்தை லாவிஸா செலவு பண்ணாம ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணுங்க, ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா கேது ராகு பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடம் அப்படின்னாலே இந்த வருஷம் நீங்க ஏதாவது கடன் இருந்தால் பழைய கடன் அடைப்பதற்கு புதுசா கடன் வாங்கி அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அது மட்டும் இல்ல, யாருக்கும் தேவையில்லாம பணம் கடன் கொடுக்காதீங்க. இந்த வருஷம் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு மே மாசத்துக்கு அப்புறம் கிடையாது. இது உங்களுடைய பொருளாதார நிலைகள். இந்த வருஷம் நம்முடைய ஜாப் எப்படி இருக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும், கரியர் எப்படி இருக்கு, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கிறோம். சனி பகவான் உங்களுடைய ப்ரொஃபஷனை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆக உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல குரு பகவானும் மே மாசத்துக்கு அப்புறம் பார்ப்பார். ஆக குரு சனி இந்த ரெண்டு கிரகங்களும் பார்க்கிறது உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் இது வரைக்கும் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு வேலை உண்டு. அதுலேயும் இந்த வருஷம் மார்ச் எட்டுக்கு அப்புறமே வேலை இருக்கு. அதுலேயும் மே மாசத்துக்கு அப்புறம் டெஃபினட்டா நீங்க என்ன ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும். ஒருவேளை நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டுட்டு வெளியில வந்துட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்கு. நான் பார்க்கும் வேலையை விட்டு நீங்க வெளியேற்றிட்டாங்க நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் உறுதியா இந்த வருஷம் இருக்கு. நீங்க எதுல வேணாலும் வேலை பாருங்க, கவர்மெண்ட் செக்டர்ல எதுல வேணாலும், பிரைவேட் செக்டர் எதுல வேணாலும் வேலை பாருங்க, ஜாப் உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய மார்ச் மாசத்துக்கு அப்புறம், இது அத்தனையுமே மார்ச்சுக்கு அப்புறம் தான். மார்ச்சுக்கு அப்புறம் வேலை கிடைக்கும். மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷனை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ ப்ரொமோஷன் கிடைக்கும். யாரெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுடைய வேலையில இன்கிரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா இன்கிரிமெண்ட் கிடைக்கும். இன்சென்டிவ் எதிர்பார்த்தா இன்சென்டிவ் கிடைக்கும். போனஸ் எதிர்பார்த்தா போனஸ் கிடைக்கும். வேற எந்தெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்களோ அத்தனையும் கிடைக்கும். கடந்த காலங்கள்ல நீங்க எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்ணினா உங்களுக்கான ரெகக்னைஸ் இருந்திருக்காது. இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஜாப்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா இந்த வருஷம் இருக்கு. ஆக வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய பயம் வேண்டாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் ஜாப் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எந்த நீங்க சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில நீங்க எதிர்பார்த்த அத்தனை முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறைய இருக்கு. ஏன்னா சனி பகவான் குரு பகவான் சேர்ந்து உங்களுடைய சர்வீஸ் தளத்தை பார்க்கறதுனால யாரும் ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இல்லை. இந்த வருஷம் அது மட்டும் இல்ல, நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, அந்த ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தா நீங்க அத்தனை பேரும் பாஸ் பண்ணுவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மட்டுமல்ல, வேற எந்த எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் சரி, இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, நீங்க எல்லாம் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதும் இருக்கு. பெரிய லெவல்ல லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் நான் வேலைக்கு பெரிய என்னுடைய வேலைக்காக நல்ல ஒரு வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு நல்ல வேலை ஆட்களும் உங்களுக்கு வேலைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை நீங்க ஜெயிப்பீங்க. அது உங்க ஜாப்லயா இருக்கட்டும், மற்ற வேலையில இருக்கட்டும், அவங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்கு, வழக்கு இருக்குன்னா வழக்குகள்ல நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு.
ஆக உங்களுடைய வேலை, எதிரிகள், இது அத்தனையுமே நீங்க வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷம் முழுவதும் மார்ச் மாசத்துக்கு அப்புறமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். அதுலேயும் சனியும் குருவும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்தா நோயுடைய தன்மை உங்களுக்கு பெரிய லெவல்ல கூடும். உங்களுக்கு கடன் நிறைய இருக்கு, லோன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, வட்டி கட்டுறவங்களை தவிர பாக்கி எல்லோரும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். ஏன்னா ஹெல்த் கண்டிஷன்ல சனியும் குருவும் பார்க்கறதுனால உடலில் இனம் காண முடியாத வியாதி. சனி இருந்தால் சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஏஸ்னோபடிய ப்ராப்ளம். குரு பார்க்கலாம் யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்கு, டயபெட்டிக் இருக்கு, தைராய்டு இருக்கு, இது எல்லாமே உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. எப்பயுமே கிரகங்கள் நன்மையை செய்யப்படுது, அதற்குரிய தீமையான பலன்களையும் செய்யும். ஆக சனியும் குருவும் நம்மளை வளர்ச்சி அடைய வைக்கக்கூடிய கிரகங்கள் நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவாங்க. ஆக இந்த வருஷம் கடன் வாங்குறத குறைங்க. சின்ன பிரச்சனாலும் உடம்புல நல்ல டாக்டர் கவனிச்சு பாருங்க. இது இந்த வருஷத்துல ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் நம்முடைய பிசினஸ் எப்படி இருக்கு? கடகராசியில பிறந்தவங்களுக்கு நீங்க எந்த பிசினஸ் பண்றதாக இருந்தாலும் இந்த பிசினஸ் உங்களுக்கு இந்த வருஷம் பரவாயில்ல. அதுலயும் சனி பகவான் உங்களுடைய கடகராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, வீட்டுல வச்சு பிசினஸ் பண்றீங்க, ஆன்லைன் பிசினஸ் பண்றீங்க, அது இல்லாம commission agency, brokerage, contract, consultancy தொழில் பண்றீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிசினஸ் பரவாயில்லாம இருக்கும். இங்க சனி இருக்கிறதுனால பெரிய லெவலில் நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டுமே உங்க பிசினஸ்ல நீங்க பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு, லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக உங்களுடைய சொந்த தொழில் இந்த வருஷம் பரவாயில்லாம இருக்கும். அந்த பிஸ்னஸ்ல நீங்க பெரிய லெவல்ல ஓரளவுக்கு ஏர்ன் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நார்மலா இருக்கும். நீங்க யாரெல்லாம் ரெண்டு பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்றீங்களோ நார்மலா இந்த வருஷம் அந்த தொழில் இருக்கும். குறிப்பா யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ அல்லது இம்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு அல்லது லாபத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல தவணை முறையில் அந்த பணங்கள் வரும். வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. இந்த வருஷம் உங்களுடைய மன வாழ்க்கை இது வரைக்கும் உங்களுக்கு மேரேஜ் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் உண்டு. ஸோ ஆனால் அந்த திருமணம் சனி இருக்கிறனால ஒரு சில போராட்டத்துக்கு இடையில கண்டிப்பா திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
அதோட கடகராசியில பிறந்த உங்களுக்கு பெரும்பாலும் இந்த வருஷம் உங்களுடைய காதல் நிறைய போராட்டத்துக்கு இடையில தான் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கான கிட்ஸ், குழந்தை பாக்கியம், ஆக தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு குழந்தை உண்டு. ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகல சின்ன சின்ன தடைகள், இது அத்தனையும் இந்த வருஷத்துல இருக்கு. குறிப்பா கடகராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான், அங்கோட குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய வருஷமாக இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கும். மே மாசத்துக்குள்ள யாருக்கெல்லாம் கிட்ஸ் அமையலையோ கண்டிப்பாக அமையும். அதுக்கப்புறம் குழந்தை பக்கத்துல நிறைய தடைகள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த வருஷத்துல நீங்க யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ ஓரளவுக்கு உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்களும் நார்மலா இருக்கு. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல நீங்க மிக மிக கவனமா இருங்க. இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் குறிப்பா ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ்ல ரொம்ப ரொம்ப கவனமா இந்த வருஷம் இருங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பா நீங்க யாரெல்லாம் உங்களுடைய எஜுகேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பக்கம் உங்களுடைய குரு பயிற்சி மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பா அண்டர் எஜுகேஷன் நல்லா இருக்கு. பட் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். ஆக இந்த வருஷத்துல யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டுக்கு மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க, அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தவங்க டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாளா யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, விற்கலை அல்லது நல்ல விலைக்கு இது வரைக்கும் போகாம இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விலைக்கு போகும். ப்ராப்பர்ட்டி விற்பது மட்டுமல்ல, வாங்குவதற்கான யோகமும் இந்த வருஷம் இருக்கு மே மாசத்துக்கு அப்புறம். ஆக மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். அந்த காலங்களில் நீங்க விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் அந்த துறையில உங்களுக்கு விவசாயத்துல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும்.
குறிப்பா குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அதிகரிக்கும். யாரெல்லாம் அப்ராடு போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா மே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்க ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அமையும் அல்லது கிடைக்கும். அல்லது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, வேற கண்ட்ரிக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு இது வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் இது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்துல நிறைய இருக்கு. ஆக இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிக கவனம். இந்த வருஷத்துல தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த வருஷம் முழுவதுமே நீங்க தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவாக அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. இந்த வருஷத்துல வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க சித்தருடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. அது இல்லாம துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, குறிப்பா பெண் தெய்வ வழிபாடு இந்த வருஷம் நீங்க அதிகப்படுத்துங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் நீங்க தன்வந்திரி பகவான பிரதானமா கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதொரு மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.